Hi friends, welcome to our channel. Just நம்ம வீட்டில் ஒரு சைக்கிள் பம்ப் இருந்தாவே போதுங்க. நம்ம மாதம் மாதம் சிலிண்டர் வாங்கணும், கேஸ் சிலிண்டர் வாங்கணும் அப்படின்னு ஓடவே மாட்டோம். முக்கியமாக நம்ம வீட்டில் சோறு வைக்கிறதுக்கு கூட நம்ம சிலிண்டர் யூஸ் பண்ணவே மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவோ செலவுகள் இருந்தாலும் இந்த கேஸ் சிலிண்டர் நாளுக்கு நாள் விலை ஏறிக்கிட்டே போகுது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அந்த கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் கேஸ் சிலிண்டர் இருந்ததுன்னா கண்டிப்பாக கேஸ் ஸ்டவ்வும் இருக்குங்க. இந்த கேஸ் ஸ்டவ் நிறைய வெரைட்டியில் இருக்குது. எங்கள் வீட்டில் இந்த டைப் தான் இருக்குது. இந்த டைப் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு உழைக்கும் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் சமையல் பண்ணும்போது நாம் அந்த கிளாஸ் டாப் பொட்டுமோ உடையுமோ அப்படின்னு பயப்படாமல் நல்ல தைரியமாக இருந்து சமையல் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கேஸ் ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் நிறையவே சமையல் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் விளக்குகள் இருக்குது. அதிகமாக எண்ணெய் வலுவலுன்னு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றியோ அல்லது சோப்பு போட்டோ தொடச்சி எடுத்துருவோம். ஒரு டீஸ்பூனுக்கு கோதுமை மாவு எடுத்து இந்த எண்ணெய் விளக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் நல்லா இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு இந்த மாதிரி லைட்டாக தொடச்சி எடுத்தாவே போதுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதிகமாக நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா தண்ணியெல்லாம் உள்ளே போயிட்டு நமக்கு இன்னும் அதிகமாக கேஸ் வீணாயிட்டே இருக்கும். ஆனால் இது நம்ம ரொம்ப ட்ரையாக க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. ஜஸ்ட்டு நாம் இந்த மாதிரி தொடச்சிட்டு கொஞ்சம் லைட்டாக ஈரமாக இருக்கிற ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற எண்ணெய் விளக்குகள் எல்லாம் டக்குன்னு போயிடும். முதல்ல நம்ம பார்க்கும்போது நிறைய அழுக்கு இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு மாற்றிட்டோம். நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி ஸ்டவ் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டவ்வில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதினா இந்த பர்னர் தான். இந்த பர்னர் நமக்கு கொஞ்சம் அடைப்பு இருந்தாவோ அல்லது நமக்கு இதில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாவோ நமக்கு கேஸ் லீக் ஆகிட்டே இருக்கும். இது ரெண்டுத்தையுமே நாம் இப்போ வெளியே எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா. இப்போது நம்ம வீட்டில் எலுமிச்சப்பழம் யூஸ் பண்ணோன்னா அது பிழிஞ்சு வச்சுட்டு அதோட தோலெல்லாம் நம்ம குப்பையில் போடாமல் இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோன்னா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்றைக்கி ரெண்டு பீஸ் இந்த மாதிரி எடுத்து போட்டிருக்கிறாங்க. சில வேளைகளில் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணும்போது டப்பு டப்புன்னு நமக்கு சத்தம் வரும். இந்த மாதிரி சத்தம் வரும்போது ஒழுங்காக தீ வராது. நம்ம ஹையில் வச்சாலும் கூட ஒரு சைடில் தீ குறைவாக எரியும், ஒரு சைடில் தீ நிறைய எரியும். இதனால் நம்ம வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் சரியாக சூடாகாமல் கேஸ் மட்டுமே வீணாயிட்டிருக்கும். இன்னும் சில டைமில் பார்த்திங்கன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தாலும் கூட தீ ரொம்ப கம்மியாக வந்த மாதிரி இருக்கும். மிச்சமாக இருக்கிற அந்த கேஸ் எல்லாம் நமக்கு லீக் ஆகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஸ்டவ்வில் இருக்கக்கூடிய இந்த பர்னரை நல்லா இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதோட உள்புறம் வெளிப்புறமும் நல்லா தேய்ச்சி விட்டோம்னா இதில் எந்த விதமான அடைப்புகளும் இருக்காது. டப்பு டப்புன்னு சத்தமும் வராது. தீயும் நமக்கு ஒழுங்கான முறையில் நல்லா எரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அதிகமான கேஸையும் நம்ம சேவ் பண்ண முடியுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்ததாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்னொரு டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ நாம் ஒரு பெரிய கடாயோ அல்லது ஒரு பெரிய பாத்திரமோ ஒன்று எடுத்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பாதி எலுமிச்சப்பழம் பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். அல்லது வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சப்பழத்தோட தோல் இருந்ததுன்னா அதில் மூணு பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கேஸ் ஸ்டவ்வில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டை இந்த மாதிரி இந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, இது அடிக்கடி துரும்பு பிடிச்சிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி வச்சுட்டே இருந்தாலும் நம்ம கஞ்சி வடிக்கும் போதோ இல்லை வேறு ஏதாவது சமையல் பண்ணும்போதோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அதில் விழுந்துக்கிட்டே இருக்கிறதால சீக்கிரமாக துரும்பு பிடிச்சிட்டே இருக்கும். இந்த தண்ணியில் நாம் இந்த மாதிரி இதை முக்கி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய துரும்பு கரைகள் எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லாமல் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக துருப்பிடிச்சு இது வீணாக போகாமல் இருக்கும். இதில் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் துருப்பிடிச்ச கரைகள் இருந்தது. ஆனால் இந்த மாதிரி தேய்க்கும் வரும்போது நமக்கு ஃபுல்லாக க்ளீனாகி கிடைக்குங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நம்ம டெய்லியெல்லாம் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம பண்ணி வச்சாவே போதும். இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். கரெக்டாக ஒரு டம்ளர் அளவுக்கு தான் எடுத்துருக்கிறேன். இதை நாம் இப்போ ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இந்த அரிசியை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்ச அரிசியை நாம் இதில் சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்துருந்தேன். அதே மாதிரி அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். இப்போது இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறோம். இந்த தண்ணிக்குள்ளே இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த தண்ணியும் நல்லா கொதிக்கும். இப்போது இந்த பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக கேஸ் செலவே இல்லாமல் நாம் எப்படி சாப்பாடு வடிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஈஸியான டிப்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ தண்ணியை நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டேன். நான் வச்சுருக்கிறது ஒரு இட்லி பாத்திரம். இதுக்கு மேலே நான் இட்லி தட்டு வச்சு இட்லியும் வேக வச்சுட்டேன். இன்றைக்கி நான் எனக்கு நாலு தட்டு இட்லி தேவைப்பட்டுச்சு. நாலு தட்டு இட்லியும் வெந்து எடுத்துட்டேன். இப்போது நம்ம உள்ளே வச்சுருக்கிற அந்த அரிசியை பார்க்கலாம். இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த அரிசியோ வெந்திருக்கும். சில வேளைகளில் நமக்கு காலை வேளையில் ரொம்ப சாப்பாடு தேவைப்படாது. குழந்தைகளுக்காக கொஞ்சம் சாப்பாடு நமக்கு வடிக்க வேண்டியிருக்கும். அந்த டைமில் இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலு தட்டு இட்லி வேகணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இருபது நிமிஷமாவது தேவைப்படும். இந்த இருபது நிமிஷத்தில் இந்த அரிசியும் வெந்துடும் நமக்கு. காலையில் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா ரெண்டு குழந்தைங்களுக்கு தேவைப்படக்கூடிய சாப்பாடை நம்ம இந்த மெத்தட்லேயே கேஸே செலவில்லாமல் ரொம்ப ஈஸியாக வடித்து எடுத்துடலாம். நம்முடைய நேரத்தையும் நம்ம அதிகமாக மிச்சம் பண்ண முடியும். இப்போ நான் சிலிண்டர் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சிலிண்டரோட மேல் பகுதி பார்த்திங்கன்னா ஓப்பனில் தான் இருக்குது. இப்போது டம்ளரில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இதுக்குள்ளே அந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றினாவே போதும். நமக்கு கேஸ் சிலிண்டரில் சில டைமில் கேஸ் லீக் ஆகுதா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இது. இப்போ நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றும் போது இந்த தண்ணி மேலே பபுள்ஸ் பபுள்ஸாக வந்தது அப்படின்னா இந்த கேஸ் லீக் ஆகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ நாம் ஊற்றின தண்ணி நமக்கு பபுள்ஸ் பபுள்ஸாக வரவே இல்லை. அந்த தண்ணி வந்து அப்படியே தான் நிற்கிது. அப்போ நமக்கு கேஸ் லீக்கே ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம்.
அடுத்ததாக சைக்கிள் பம்பு வச்சு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். நம்ம மாதம் மாதம் சிலிண்டர் வாங்குறதுக்கு நம்ம அதிகமாக காசு செலவு பண்ணுறோம். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு வருஷா வருஷம் சிலிண்டரோட விலையும் அதிகமாக ஏறிக்கிட்டே இருக்குது. கேஸ் ஸ்டவ்வுக்கும் கேஸ் சிலிண்டருக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் தான் இந்த பைப். இந்த பைப் வழியாக தான் நமக்கு கேஸ் வருது. இதனால தான் நம்ம தீயே பற்ற வைக்கிறோம். சில வேளைகளில் இதில் பார்த்திங்கன்னா நிறைய லீக்கேஜ் ஆகிட்டே இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி சுற்றி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி டேப் நம்ம சுற்றி வச்சுக்கும் போது கொஞ்சம் கூட கேஸ் லீக்கே ஆகாது. இப்போ நான் ஃபுல்லாக அதை எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதை வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஓட்டை தெரியும் நமக்கு. இந்த ஓட்டை வழியாக தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கேஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சின்னதாக இருக்கக்கூடிய இந்த ஓட்டை வழியாக வரக்கூடிய கேஸில் இப்போது இந்த ஸ்டவ்வை நம்ம பின்புறமாக திருப்பி பார்த்தோன்னா இந்த மாதிரி நமக்கு பைப் மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த ஓட்டை வழியாக தான் நம்ம தீ வைக்கும்போது அந்த கேஸ் வந்து ஃபுல்லாகவே வருது. இதில் நமக்கு சின்ன சின்ன அடைப்புகள் இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா நமக்கு அந்த பர்னர் சரியாக எரியாததுக்கு முக்கியமான ஒரு காரணம் இதுவும் கூட. இதில் நமக்கு அடைப்புகள் இருந்ததுன்னா கேஸ் நிறைய வீணாயிட்டே இருக்கும். இந்த ஸ்டவ்வுக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய இந்த பைப்பில் சின்னதாக ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையில் சின்னதாக அடைப்பு இருந்தால் கூட பர்னர் சரியாக எரியாமல் நமக்கு நிறைய கேஸ் வீணாயிட்டே இருக்கும். நாமளும் நினைப்போம், என்னடா இருபது நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ளே நமக்கு கேஸ் வீணாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நமக்கு அதிகமாக வீணாயிட்டே இருக்கும். இப்போ நான் ஒரு சைக்கிள் பம்பு ஒன்று எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். இந்த சைக்கிள் பம்போட இன்னொரு பகுதியில் இந்த மாதிரி ஒரு ஓட்டை இருக்கும். நாம் அந்த பம்பில் ஏர் பம்ப் பண்ணுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். இந்த பகுதியை நம்முடைய ஸ்டவ்வில் இருக்கக்கூடிய இந்த ஓட்டைக்குள்ளே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த ஓட்டையில் நமக்கு கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி அந்த இடத்துல இந்த வச்சுட்டு நம்ம இந்த இந்த மாதிரி நல்லா பம்ப் பண்ணி கொடுக்கணும். சைக்கிளில் காற்று நிரப்புவதற்காக தான் நாம் இந்த பம்பு யூஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு முறையும் நாம் வந்து பம்ப் பண்ணும்போது இந்த காற்று வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நாம் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம நல்லா அமுத்தி கொடுக்கும்போது இந்த காற்று நல்லா ஃபோர்ஸாக உள்ளே போகும். அதே சமயத்தில் நம்ம எடுக்கும்போதும் அது நல்லா ஃபோர்ஸாக வெளியே வரும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா சின்ன சின்னதாக இருக்கிற அடைப்புகள் கூட போயிடும். முன்னாடியே நான் வந்து இந்த ஸ்டவ்வோட அடிப்பகுதியை எடுத்து காமிச்சேன் இல்லைங்களா, அந்த அடிப்பகுதியில் சின்ன சின்ன அடைப்புகள் இருக்கிறத கூட ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் நாம் இந்த ஏர் பம்பு யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி நல்லா பம்ப் பண்ணி விடும்போது கேஸ் பாஸ் ஆகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய துருக்கள், தூசிகள் இது எல்லாமே டக்குன்னு நமக்கு வெளியே வந்துடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.